ஸ்ரீ ஷோடசாயுத ஸ்தோத்ரம். வேதாந்த தேசிகர் ஒரு சமயத்தில் காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்புட்குழியில் இருந்தார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களெல்லாம் கடுமையான குளிர் ஜுரத்தால் பாதிக்கப்பட்டிருந்தார். அதை தெரிஞ்சின்ற தேசிகர் உடனே கருணை உள்ளம் கொண்டவர் சுதர்சன அஷ்டகத்தையும் இந்த ஷோடசாயுத சோஸ்திரத்தையும் அருளி செய்தார். உடனே அவர்களுடைய குளிர் ஜரமானது பறந்து போயிற்று. அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்தது இந்த சுதர்சன அஷ்டகமும் ஸ்ரீ ஷோடசாயுத சோஸ்திரமும். ஷோடசாயுதம் அப்படின்னா பதினாறு விதமான ஆயுதங்கள். சக்கரத்தாழ்வானிடம் இருக்கக்கூடிய அந்த பதினாறு விதமான ஆயுதங்களையும் போற்றி புகழ்ந்து பாடியிருக்கின்றார் இந்த சோஸ்திரத்திலே. இதனை நாம் பொருளோடு அனுசந்திக்கலாம். வாருங்கள். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்வசங்கல்ப கலாகல்பைஹ ஆயுதைராயுதேஸ்வரக ஜுஷ்டஷோடசபிர்திவ்யைஹ ஜுஷதாம் பரப்புமான். எம்பெருமானுடைய சங்கல்பம்தான் திருவாழி ஆழ்வான். அந்த திருவாழி ஆழ்வானுடைய சங்கல்பத்தினுடைய சிறு பகுதிதான் இந்த பதினாறு ஆயுதங்களாக உருக்கொண்டது என்று அழகாக விளங்குகிறது. அந்த பதினாறு விதமான ஆயுதங்களால் வழிபடுகின்ற பரம புருஷராக விளங்குகின்ற இந்த ஆயுத ராஜனாகிய திருவாழி ஆழ்வான் உங்களுக்கு அனைத்து நன்மைகளையும் தர வேண்டும். யதா யதாயத்தம் ஜகச்சக்கரம் காலச்சக்கரம் ச சாஸ்வதம் பாதுவஸ்தத் பரம் சக்கரம் சக்கரரூபஸ்ய சக்ரிணக. ஜகச்சக்கரம் சக்கரம் போல் சுழல்கின்ற இந்த உலகமும், சாஸ்வதம் நித்தியமான காலச்சக்கரம் காலமாகிய சக்கரமும், எத்தாயுதம் எதற்கு அடங்கி இருக்கின்றதோ, சக்கர ரூபஸ்ய சக்கர வடிவு கொண்ட சக்கரிணக எம்பெருமானுடைய தத் பரம் சக்கரம் வப்பாது அந்த உயர்ந்த சக்கராயுதம் உங்களை காக்க வேண்டும். இங்கே சக்கரத்தை முதல் ஆயுதமாக கூறுகிறார். எஸ் பிரசூதி சதைராசன் ருத்ரா பரசுலாஞ்சனாக ச திவ்யோ ஹேதி ராஜஸ்ய பரசுப்பரி பாதுவக. ருத்ரர்கள் பலர் பேர் இருக்கா. அவர்களுள் ஒவ்வொருவரும் மழுவை ஆயுதமாக வச்சுருக்கா. திருவாழி ஆழ்வானுடைய ஆயுதங்களில் ஒன்றான அந்த மழுவிலிருந்தே எல்லா மழுக்களும் தோன்றின. அந்த ருத்ரர்கள் ஆயுதராஜனாகிய சு சுதர்சன ஆழ்வானை ஆராதித்து மழுக்களை பெற்று தங்களுடைய கடமைகளை செய்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட மழு என்ற ஆயுதம் உங்கள் அனைவரையும் காக்க வேண்டும் என்று வேண்டுகிறார்.
ஹேலயா ஹேதி ராஜேன யஸ்மின் தைத்யா சமுத்ருதே சகுந்தா இவ தாவந்தி சகுந்த பாலயே தவக. ஹேதி ராஜேன ஆயுதராஜனான திருவாழி ஆழ்வானால எந்த ஈட்டி விளையாட்டாக அவர் கையில் எடுத்த உடனேயே சமுத்திரதே அவர் விளையாட்டாக எடுக்கப்படுகின்ற பொழுதே தைத்யா சகுந்தா அசுரர்களெல்லாம் சகுந்தா பறவைகளைப் போல தாவந்தி ஓடுகிறார்களோ சகுந்த அந்த ஈட்டி வப்பாலயதக உங்களை காத்தருள வேண்டும். தைத்தியதானவ முக்கியானாம் தண்டியானாம் ஏன தண்டனம் ஹேதி தண்டேஷ தண்டோசௌ பவதாம் தண்டையே த்விஷக. தண்டிக்கப்படுவதற்கு உரியவர்கள் தைத்தியர்கள், தானவர்கள் முதலான அசுரர்கள். அந்த அசுரர்களுக்கு எந்த ஆயுதத்தால் தண்டனம் நன்றாக உபச்சாரம் நன்னா சிக்ஷை நடக்கிறதோ அசௌ இந்த ஹேதி தண்ட ஈஷ தண்டாயுதத்துக்கு தலைவனான சுதர்சன ஆழ்வானுடைய தண்டக தண்டம் என்ற ஆயுதம் பவத்தாம் த்விஷக தண்டையேத் உங்களுடைய பகைவர்களை எல்லாம் தண்டித்து ஒழிக்க வேண்டும். அனன்யான்வய பக்தானாம் ருந்தன் ஆஷாமதங்கஜான் அனங்குஷ விகாரோவக பாதுகேதீஸ்வராங்குஷக. அனன்யான்வய வேறு தெய்வத்திடம் பற்று இல்லாமல் பக்தானாம் பெருமாளிடத்திலே பக்தி உடையவர்களுடைய ஆஷா மதங்கஜான் ஆசைகளாகி அந்த யானைகளை தடுக்கின்றது ருந் தடுக்கின்றது ருந்தன் தடுக்கின்றது. அனங்குஷ எது அப்படின்னா தடையற்ற விகார லீலைகளை உடையதான அந்த திருவாழி ஆழ்வானுடைய ஹேதீஸ்வர அங்குஷ திருவாழி ஆழ்வானுடைய அங்குஷம் வப்பாது உங்களை காக்க வேண்டும். சம்பூய சலபாயந்தே எத்திர பாபானி தேகினாம் ச பாது சதவக்திராணி ஹேதிர் ஹேதீஸ்வரஸ்யவக. எத்திர எந்த ஆயுதத்தால தேகினாம் அடியவர்களுடைய பாபங்களெல்லாம் அந்த பாப மூட்டைகளை சம்பூய பாப மூட்டைகளை எல்லாம் சலபாயந்தே அப்படின்னா விட்டில் பூச்சி, அந்த பாப மூட்டைகளெல்லாம் அக்னியிலே விழுகின்ற அந்த விட்டில் பூச்சிகளுடைய கதையை கதியை அடைகின்றதோ ஹேதீஸ்வரஸ்ய அந்த திருவாழி ஆழ்வானுடைய சக அந்த சதவக்திர அக்னி ஹேதிகு அந்த சதம்னா நூறு நூறு வாயினை உடைய அக்னி என்ற அந்த ஆயுதம் உங்களை காக்க வேண்டும். அவித்யாம் ஸ்வபிரகாசேன வித்யாரூபசினந்தி யக ச சுதர்சன நிஸ்திரிம்சக சௌதுவஸ்தத்வதர்சனம். வித்யாரூபக ஞான வடிவான யக எந்த கத்தி ஸ்வப்பிரகாசேன தனது ஒளியால அவித்யாம் அஜ்ஞானத்தை சினந்தி அரிக்கின்றதோ சக அந்த சுதர்சன நிஸ்திரிம்சக சுதர்சன ஆழ்வானுடைய அந்த கத்தி வக தத்துவ தர்சனம் சௌதுகு உங்களுக்கு தத்துவ ஞானத்தை உண்டாக்கட்டும்.
கிரியாசக்தி குணோ விஷ்ணோஹோ யோ பவந்தி சக்திமான் அகுண்ட சக்தி சாசக்தி அசக்திம் வரே வாரையேதவா. அதிசக்திமான் மிகுந்த சக்தியை உடைய யக எந்த வேல் விஷ்ணோகோ எம்பெருமானுக்கு கிரியாசக்தி குணக உலகத்தை படைக்கும் சக்தி எனும் குணமாக பவதி ஆகின்றதோ அகுண்ட சக்தி குன்றாத வலிமையுடைய அந்த வேல் வக அசக்தி வாரையேத அந்த வேலானது உங்களுடைய அசக்தியை ஒழிக்க வேண்டும், உங்களுக்கு சக்தியை தர வேண்டும். தாரத்வம் யஸ்ய சம்ஸ்தானே சப்தே ச பரிதிருஷ்யதே பிரபோ பிரகரணந்திரஸ்ய பாஞ்சஜன்யசபாதுவக. எந்த சங்கியினுடைய உருவத்திலும் ஒளியிலும் பிரணவத்தினுடைய தன்மை இருக்கின்றதோ, எஸ் எஸ் திருஷ்யதே காணப்படுகின்றதோ, பிரகரண இந்திரஸ்ய ஆயுதராஜனான பிரபோகோ பிரபுவான சுதர்சன ஆழ்வானுடைய ச பாஞ்சஜன்யம் அந்த பாஞ்சஜன்யம் எனும் சங்கானது வப்பாது உங்களை காத்தருள வேண்டும். யம் சாத்விகம் அகங்காரம் ஆமணந்தி அக்ஷயசாயகம் அவ்யாத் வச்சக்கர ரூபஸ்ய தத்தனுஷார்கதன்வனக. அக்ஷசாயகம் இந்திரியங்களை அம்புகளாக கொண்ட எந்த வில்லை சத்துவகுணத்தை கொண்ட அகங்காரமாக முனிவர்கள் கூறுகிறார்களோ, சக்கர ரூபஸ்ய சக்கரத்து ஆழ்வானுடைய அந்த வடிவம் கொண்ட சார்ங்க வில்லை எந்த பகவானுடைய அந்த வில்லானது உங்களை காக்க வேண்டும். அதாவது மகரிஷிகள்லாம் சாத்வகமாக அகங்காரத்தை சார்ங்க வில்லாகவும் சாத்விக அகங்காரத்தை சா சார்ங்க வில்லாகவும் அதிலிருந்து பிறக்கக்கூடிய இந்திரங்களை அந்த வில்லிலிருந்து எழும் அம்புகளாக கூறியிருக்கிறார்கள். அந்த வில்லை தரிக்கும் எம்பெருமானே திருவாழி ஆழ்வானாக வடிவு கொண்டிருக்கின்றான். அந்த சுதர்சன நம்மாழ்வானுடைய கையிலே தரித்திருக்கின்ற வில் உங்களை காக்க வேண்டும். ஆயுதேந்திரேண ஏனைவ விஸ்வசர்கே விரச்யதே சவ சௌதர்சன குர்யாத் பாச பாச விமோச்சனம். ஆயுத இந்திரேன ஆயுதராஜனாகிய சுதர்சன ஆழ்வானால் ஏன ஏவ எந்த பாசம், பாசம்னா கயிறு, எந்த பாசத்தை கொண்டே விஸ்வ சர்க்க சர்க்கக உலகத்தினுடைய படைப்பானது விரஷ்யதே செய்யப்படுகின்றதோ, சௌதர்சன திருவாழி ஆழ்வானுடைய சப்பாசக அந்த பாசம் என்னும் ஆயுதம் வக உங்களுக்கு பாப விமோச்சனம் புரியாது சம்சார பாசத்திலிருந்து விடுதலை செய்ய வேண்டும்.
விகாரோ ஏன தேவஸ்ய விஸ்வக்ஷேத்திர கிருஷிவலக வியஜ்யதே தேன சீரேன நாசீர விஜயோஸ்துவக. ஏன எந்த ஆயுதத்தால் தேவஸ்ய சுதர்சன ரூபியான அந்த பகவான் விஸ்வக்ஷேத்திர உலகமாகிய கஷேத்திரத்தை கிருஷிவல பயிர் செய்கின்ற விகார லீலை வியஜ்யதே வெளியாகின்றதோ தேன சீரேன அந்த கல் கலப்பையால் உங்களுக்கு நாசீர விஜய அஸ்து போர் முனையில் வெற்றி உண்டாகட்டும். அதாவது உலகமே பயிரிடுகின்ற நிலகமா நிலமாகும். எம்பெருமாளே ஒப்பற்ற உழவன், அவன் சேதனர்களாகிய அதாவது பக்தர்களாகிய பயிர்களை வளர்த்து பலன் அடைகின்றான். ஸ்ரீ சுதர்சன ஆழ்வானுடைய திருக்கையில் ஏந்திய கலப்பை என்னும் திருவாயுதம் அவர் பயிர் செய் பயிர் செய்த அந்த லீலையை செய்ய உழவன் என காட்டுகின்றது. அந்த கலப்பை உங்களுக்கு போர் முனையில் வெற்றியை தர வேண்டும் என்று நமக்கு ஆசீர்வாதம் செய்கிறார், வேண்டிக் கொள்கிறார். ஆயுதானாம் அகம் வஜ்ரம் இத்யகீயதய சவக அவ்யாத்யேதி ச வஜ்ரோசௌ அததீஷயஸ்தி சம்பவக. எது நான் அகம் நான் ஆயுதானாம் ஆயுதங்களுள் வஜ்ரம் வஜ்ராயுதமாக இருக்கின்றேன் இது அகீயத என்று கீதையில் புகழப்பட்டிருக்கின்றதோ ச அசௌ அத்தகைய இந்த அததீஷ அஸ்திர சம்பவக ததீசி முனிவரினுடைய எலும்பினாலிருந்து உண்டாகாத உண்டாக்கப்படாத திருவாழி ஆழ்வானுடைய வஜ்ராயுதம் உங்களை ரட்சிக்க வேண்டும். விஸ்வசம்ஹிருதி சக்திர்யா விஸ்ருதா புத்திரூபிணி சாவ சௌதர்ஷினி பூயாத் கத பிரசமணி கதா. புத்தி ரூபிணி மகங்காரம் தத்துவத்தின் வடிவு கொண்ட எந்த கதையானது உலகத்தை அழிக்கும் சக்தியாக புகழ் பெற்றதோ அப்படிப்பட்ட திருவாழி ஆழ்வானுடைய ச கதா அந்த கதை என்னும் ஆயுதம் வ கத பிரசமணி கதா அப்படிப்பட்ட அந்த திருவாழி ஆழ்வானையுடைய அந்த கதை என்ற ஆயுதம் உங்களுடைய பிரசமணி நோயை தீர்ப்பதாக பூயாத் ஆகட்டும். யாத்யதீஷாதசாலித்வம் முசலோ ஏன தேனவக ஏதீஷ முசலேனாசு வித்யதாமோகமௌசலம். திருவாழி ஆழ்வான் முசலத்தை, முசலம்னா உலக்கை, ஒரு ஆயுதமாக கொண்டிருக்கின்றான். இந்த முச முசலமானது உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற உலகங்களிலும் அது பிரவேசிப்பதால அது வஸ்துக்களை எல்லாம் தவிடு பொடியாக்குகின்ற வலு வலிமையை பெற்றிருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த திரு ஆயுதம் மோகன சௌ மௌசம் ஆசு பித்தியதாமக, அஜ்ஞானம் உண்டாக்கும் அந்த கொடுமை, உங்களுக்கெல்லாம் அஜ்ஞானம் உண்டாகின்ற அந்த கொடுமையானது இந்த முசலமானது அதை அழித்து அழிக்கட்டும். திருவாழி ஆழ்வானுடைய அருளினால இந்த முசலத்தால உங்களுடைய அஜ்ஞானம் எல்லாம் அழிந்து போகட்டும் என்று அருளி செய்திருக்கின்றார். சூழி திருஷ்ட மனோர்வாஸ்யோ ஏன சூலியதத்விஷக பவதாம் தேன பவதாத் திரிசூலேன விசூலதா. சூலினா சிவன், திருஷ்ட காணப்பட்ட, மனோக மந்திரத்துக்கு வாஷ்டயக பொரு பொருளான ஸ்ரீ சுதர்சன ஆழ்வான் எந்த ஏனக எந்த சூலத்தால் துஷக பகைவர்களை சூழ எதை துன்புறுத்துகின்றாரோ அந்த திரிசூல பவதா விசூலதா பவதாத், அந்த திரிசூலத்தால் உங்களுக்கு நோயற்ற தன்மையை உண்டாக்க வேண்டும். சூலாயுதத்தை தரிப்பவன் சிவன். அவன் அகிர் புத்தியன் சம்ஹிதையில் ஸ்ரீ சுதர்சன ஆழ்வானது மந்திரத்தை கண்டு வெளியிட்டுள்ளான். அந்த மந்திரத்தின் பொருளாக இருக்கக்கூடிய திருவாழி ஆழ்வான் தம்முடைய சூலாயுதத்தால் எதிரிகளை துன்புறுத்துகின்றார். அவருடைய அவாயுதம் உங்களுடைய நோய்களை எல்லாம் முற்றிலுமாக ஒழி ஒழிக்க வேண்டும். அஸ்திர கிராமஸ்ய கிருத்னஸ்ய பிரசூதிம் யம் பிரசக்ஷேதே சோவ்யா சுதர்சனா விஸ்வம் ஆயுதை ஷோடசாயுதக. சகலமான ஆயுதங்களின் கூட்டத்துக்கு எவரை உற்பத்திக்கு காரணமாக சாஸ்திரங்களெல்லாம் கூறுகின்றதோ அப்படிப்பட்ட பதினாறு ஆயுதங்களை உடையவரான அந்த திருவாழி ஆழ்வான் அந்த ஆயுதங்களால் உலகத்தை காத்தருள வேண்டும். ஸ்ரீமத் வேங்கடநாதேன ஸ்ரேயசே பூயசே சதாம் ஹிருதேயமாயுதே கிருதேயம் ஆயுதேந்திரஸ்ய ஷோடசாயுத சம்ஸ்துதி. ஸ்ரீமத் வேங்கடநாதேன பெருமையுள்ள வேங்கடநாதரால ஆயுத இந்திர இந்திரஸ்ய திருவாழி ஆழ்வானுடைய நாயகரான திருவாழி ஆழ்வானாகிய அந்த நாயகன் அவனுடைய சோடச ஆயுத சம்ஸ்துதி இயம் பதினாறு திருவாயுதங்களை பற்றிய சோஸ்திரமாகிய இந்த நூலானது சதாம் சாதுக்களுடைய பூயசே ஸ்ரேயசே மிகுதியான நன்மைக்காக கிருதா இயற்றப்பட்டது. எனவே நாமும் அனுதினமும் சந்தித்து இந்த நோயற்ற வாழ்வை நாம் பெறுவோம். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. வாதித்ப சிரோபங்க பஞ்சாரண பராக்கிரம ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய சிரம் விஜயதாம் புவி. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. சீரார்த்தூப்புல் திருவேங்கடமுடையான் திருவடிகளே சரணம்.